வணக்கம், இது Promptly News Tamil நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாரதமாதா செந்தில் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. தமிழகத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகள், கல்விக்கூடங்கள் அனைத்துமே ஜாதி பெயர்கள் தேவையில்லை, உடனடியாக நீக்கப்படும். சாதி சங்கங்கள் நடத்தப்படும் பள்ளி கல்லூரிகள் இருந்தாலும் சரி, அதுலேயும் ஜாதிகள் இருக்கக்கூடாது. ஏன்னா வன்முறை, ஜாதி குறித்த வன்முறைகள், மத மோதல்கள் அதிகமாக இருக்கிறதுனால கல்விச்சாலைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு இப்போ தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் நிறைவேற்றப்படணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு பதில் தாக்கல் செய்துட்டு இருக்கு. இது தனியாக பல ஜாதி சங்கங்கள் வந்து இதுக்கு அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்லி இதுல உயர்நீதிமன்றத்துல அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பு ஒரு சில குழப்பமான தீர்ப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா அப்படின்னா எந்த அளவுக்கு இது கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம். ஆனாலும் பொதுவாக பார்க்கும் போது ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பு இல்லையா? நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
சாதிய ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், உயர்வு தாழ்வுகள், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒடுக்கப்பட வேண்டும், தடுக்கப்பட வேண்டும், நசுக்கப்பட வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. சாதி ரீதியாக ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே உயர்வு எண்ணங்கள் இருக்கின்றது. அந்த உயர்வு எண்ணங்கள் மூலமாக ஒருவர் தாழ்த்தப்பட்டவன் என்கின்ற எண்ணத்தை, அவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய எண்ணத்தை அகற்ற வேண்டும். அதற்கான ஒரு சமூக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு கருணாநிதி அவர்களுடைய சிலை திறப்பு என்பது நம்முடைய ஓமந்தூராருடைய வளாகத்திற்குள்ளே வைக்கப்பட்டுள்ளது. அதை திறக்கப்படுவதற்காக முன்னாள் துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடு அவர்கள் தான் வந்து திறந்தார். அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கல்வெட்டிலே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து வெங்கையா நாயுடு தான் இருக்கு. ஆனால் சாதி பெயர்களை எங்குமே நாங்கள் வைக்க விட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய இந்த திமுக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடை பத்தி சொல்றேன். அதுக்கப்புறமா ஒரு நீதிமன்ற தீர்ப்பை பத்தி வரேன்.
இல்ல, நீ அரசாங்கத்தோட நிலைப்பாடு நீங்க முன்பெடுத்தது, இப்ப நான் அதை கேட்கல. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா திமுகவை வந்து இதுல இணைக்கிறதுக்கான தேவையில்லை.
இந்த தீர்ப்பை பத்தி நீங்க சொல்ல வரீங்க,
இப்ப நான் என்ன கேட்கிறேன், சாதி இப்ப நீங்க ஒத்துக்கிறீங்கன்னா இல்லையா?
சொல்லுங்க
எனக்கு அந்த கேள்வி தான்.
சார். சாதி வந்து
இந்து மக்கள் கட்சி போன்ற இந்து இயக்கங்கள் இதை ஆதரிக்கிறதா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.
சார், ஒரு சாதி என்பது ஒவ்வொருவருடைய அடையாளம், ஒரு இனம் என்பது.
அந்த அடையாளத்தை நீங்க இன்னும் பெருமைப்படுத்திக்கன்னு நினைக்கிறீங்களா?
சார், நீங்க ஒரு விஷயம், நான் தமிழன் என்கின்ற இனத்தை சார்ந்தவன், என் மொழி தமிழ் இனம், எனவே நான் அதிலே பெருமை கொள்வது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் இந்திக்காரனை எதிர்த்து நான் கன்னடக்காரனை அடிப்பேன், நான் மலையாளத்தானை அடிப்பேன் அப்படின்னு பேசக்கூடிய இனவெறி இருந்ததுன்னு சொன்னா அந்த இனவெறி அகற்றப்பட வேண்டும். அதற்காக தமிழன் என்கின்ற உணர்வு, தமிழன் என்கின்ற பெருமை இருக்கக்கூடாது, அது அழிக்கப்படணும்னு சொல்ல வருவீங்களா?
இது எல்லாமே ஒரு மயிலில வித்தியாசங்கள் வரும். இப்ப நீங்க சொல்றீங்க தெரியுமா, எங்களுக்கு வந்து ஜாதி பெருமைகள் கூடாது, அதை அடக்க வேண்டும், இதைதான் நாங்கள் நினைக்கிறோம், இதெல்லாம் சரி.
என்ன வித்தியாசம் வரும்
ஆனா அது சம்பந்தமாக ஒரு உத்தரவு வரும் பொழுது அதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
சார்? நீங்க
கல்விக்கூடங்கள்ல ஜாதி மதம் முதல்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்றது என்ன தவறுன்னு கேக்குறேன்.
ஒரு காயம் ஏற்படுகிறது, ஒரு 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 அடிப்படுதுன்னு சொன்னா அதற்கான மருந்து போட வேண்டும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால கையை வெட்டுவோம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இப்போ நீங்க கல்விக்கூடங்கள்ல ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்றது தவறுன்றீங்களா? ஜாதி இருக்கணும்ன்றீங்களா?
சாதி எண்ணங்களோடு மாணவர்கள் அவர்களுக்குள்ள மோதல்கள் ஏற்படக்கூடாது.
நீங்க ஒரு போர்டே இருக்கு, நான் ஒரு போர்டு காமிக்கிறேன். இந்து சிவகாசி இந்து நாடார் பள்ளின்னு இருக்கு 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 இல்லையா?
இருக்கு, ஆமா
நீங்க முக்குலத்தோர் பள்ளிகள் இருக்கு, பல்வேறு ஜாதி சமய பள்ளிகள் இருக்கு, டிவிஎஸ் மேல்நிலை டிவிஎஸ் ஐயங்கார் மேல்நிலை பள்ளின்னு இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. ஐயங்கார் மேல்நிலை பள்ளி இருக்கு இருக்கு.
இந்த ஜாதிகள் பெருமை நீங்கள் பள்ளிகளில் பேச வேண்டாம். இதுல என்ன தவறு?
சாதி என்பது ஒரு அடையாளம். நீங்க பெருமைன்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா சார்?
அடையாளம் வரும்போதே பெருமை வந்துருது பாருங்க.
நீங்க அதாவது நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு குலத்துல பிறந்திருக்கிறேன்னு சொன்னா, நான் இந்தியாவில பிறந்திருக்கேன், எனக்கு இந்தியா என்கின்ற பெருமை இருக்கிறது தப்பு கிடையாது. நான் இந்த தமிழகத்துல பிறந்திருக்கேன், நான் தமிழர் என்பதில பிறந்திருக்கக்கூடிய அந்த ஒரு பெருமை என்பது கூடாதுன்னு சொல்ல முடியாது.
அதுக்கு அளவுகோல், அதுக்கு அந்த அளவுகோல் என்னன்னு கேக்குறேன்.
நான் ஒரு குலத்திலே பிறந்திருக்கிறேன், அந்த குலத்தினுடைய சார் அளவுகோல் என்பது என்ன தெரியுங்களா? ஒரே விஷயம்தான், அவரவர் குலப்பெருமைகளை அவரவர் குடும்ப நிகழ்வுகளில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஒன்று. இரண்டாவது, அவருடைய அடையாளங்கள் வைத்துக் கொண்டு நான் தான் உயர்ந்தவன் என்று மற்றவரை இழுத்து பேசுவதோ பழித்து பேசுவதோ தாழ்த்தி பேசுவதோ அப்படிப்பட்ட எண்ணம் யாருக்கு இருந்தாலும் அது வன்மமான எண்ணம், அது தடுக்கப்படலாம், அவ்வளவுதான்.
நீங்க எல்லாம் கண்டிக்கிறீங்க, எல்லாம் கண்டிக்கிறீங்க. இப்ப திரௌபதி அம்மன் கோவில்ல என்ன நடக்குது?
என்ன நடக்குது?
இப்போ அனைவரும் உள்ள போலான்னு சொல்லிட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா
கோர்ட்டு. அங்க இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தினர் அதை எதிர்க்கிறாங்க இன்னும். அதற்கு இந்துக்களுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
சார்
உங்களை போட்டு இந்து மக்கள் கட்சி நீங்க எல்லாம் சொல்றீங்க, இந்த இங்கதான் இந்த சாதி அடையாளம் இருக்கு இல்லையா, அது சாதி பெருமையா மாறுதுன்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சார். சாதி பெருமை என்பதை விட சாதி புரிதல் இல்லாமல் அங்கு அரசியல் புகுந்து சார், நீங்க அங்க அரசியல் புகுந்து அங்கு பொன்முடி அவர்களுடைய தவறான வழிகாட்டுதல்ல பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டது.
சாதியே வேணான்றாங்க.
அதே ஊர்ல நீங்க உடனே என்ன பண்றீங்கன்னா அந்த அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் ஏதோ சாதி வன்மத்தோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்க மாத்த பாக்குறீங்க, கிடையாது. அதே ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள், இந்த அம்மன் கோயில்கள் இருக்கு, அங்க பிள்ளையார் கோயில் இருக்கு, இன்னும் ஏனைய கோயில்கள் இருக்குது. எல்லா கோயில்கள்லயும் ரெண்டு சமூகத்தை சார்ந்தவர்களும் எல்லா வழிபாடுகளும் நடந்துட்டு இருக்குது.
அப்ப இந்த கோவில் என்ன பிரச்சனை?
அததான் சொல்ல வரேன். இது என்னன்னா அவருடைய குலதெய்வ கோயிலாக, எங்களுடைய குல வழிபாட்டு கோயிலாக, இங்கே ஒரு பிராமண சமுதாயத்தையோ அல்லது மற்ற முதலியார் சமுதாயமோ மற்ற எந்த சமுதாயத்திற்கும் உட்பட்ட கோயில் அல்ல. இது எங்களுடைய சமுதாயம், அதுவும் குறிப்பாக எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் சார். இது வந்து அவருடைய
இதுக்குதான் இதைத்தான் இப்ப தீர்ப்பு சொல்லி, தீர்ப்புல இன்னொன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
சார்
எந்த நீங்க கோவிலுக்குள், இந்த தீர்ப்புல இன்னொரு பாயிண்ட் இருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, தெரியும் தெரியும் சொல்லுங்க.
நீங்க கோவிலுக்குள்ள இந்த சாதி அந்த சாதின்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தீர்ப்புல இருக்கு.
ஆமா சார்.
அப்போ நீங்க ஒரு குலத்தை சேர்ந்த நாங்கள் மட்டும் வணங்குவோம் அப்படின்னு சொல்லும் போதே உங்களுடைய ஜாதி அடையாளம் ஜாதி பெருமையா மாறிடுதுங்கிறேன்.
சார் அப்படி இல்லை சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள்லாம் எந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க சார்? ஆண்கள்ல தமிழ்நாட்டு தமிழ் பெண்களை கல்யாணம் பண்ணுவாங்களா பெரும்பாலும், அல்லது மற்ற பெண்களை கல்யாணம் பண்ணுவாங்களா? அதுக்கு பேர் என்ன?
யார வேணா கல்யாணம் பண்ணலாம் சார், யார வேணா கல்யாணம் பண்ணலாம்.
ஏன் தமிழ்நாட்டு பெண்களை மட்டும்?
அது நீங்க
அதை தான் சொல்றேன். அதாவது என்ன சொல்ல வரேன்னா,
தமிழ்நாட்டு பிடித்திருந்தால் கர்நாடகா கல்யாணம் பண்ணிட்டோம், பிடித்திருந்தால் கேரளா கல்யாணம் பண்ணிட்டோம். இதுல உங்களுக்கு என்ன தமிழ்நாட்டுக்காரன் தமிழ்நாட்டு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஏன் நீங்க சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
தமிழ்நாட்டு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்ல, ஆனால் தமிழ்நாட்டு பெண்ணை தான் பெரும்பாலும் கல்யாணம் பண்றாங்க.
பெரும்பாலும் பண்ணலாம், ஆனா விருப்பம் இருந்தால் ஒண்ணு செய்ய முடியாது.
ஏன்னா அதை சொல்ல வரேன். அது அவருடைய விருப்பம், அவருடைய பழக்கம், அது அவருடைய வழக்கம். நீ என்னடா, நீ தான் வந்து இன்னைக்கு பேசக்கூடிய திராவிடர் கழகத்தை சார்ந்தவர் எல்லா திருமணத்தை பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுக்காரர்கள் தான் பண்றீங்க. ஏன் கலப்புன்னு சொல்லிட்டு நீ வந்து வெளிநாட்டுக்காரங்களை பண்ண மாட்டீங்க, வெளி மாநிலத்துக்காரங்க பண்ண மாட்டீங்க?
அவங்களுக்கு அந்த அந்த மனது பிடிக்காம இருந்திருக்கலாம். அந்த பெண் அவங்களுக்கு பிடித்த பெண்ணை தானே பண்ணுவாங்க.
அது
நீங்க இவங்களை தான் பிடிக்கணும்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சார், நான் என்ன சொல்றேன்னா, அந்த உணர்வு என்பது அது போல எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்களை நாங்கள் திருமணம் செய்து கொள்வோம் என்கின்ற உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது போல
ஒவ்வொருத்தருக்கு அவசியம் இல்லை, அவங்க அவங்களுக்கு இருக்கு, அவங்க இருக்கிறவங்க பண்றாங்க.
சார், அதே மாதிரிதான் அந்த ஊர்க்காரங்களுக்கு இருக்கு.
அதை எப்படி நீங்க சொல்லுவீங்க? ஒரு சமூகத்தை ஒட்டுமொத்த சமூகம் இன்னொரு சமூகத்தை வரக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க?
அந்த சமூகத்தை சொல்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பட்டியல் இனத்தவர் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ல அவங்க நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க அவங்களை எப்படி திருப்புறீங்கன்னா அவங்க சொல்றதை நீங்க முழுமையா சொல்லுங்க.
அது அல்லையோ, நான் அப்படி சொல்லல. நான் நீங்க பிராமணர், நீங்க நாடார்கள், அட நான் சொல்றேன் பிராமணர்கள், நாடார்கள், கவுண்டர்கள் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல உள்ள.
அங்க வன்னியரே வரக்கூடாதுன்னாங்க. அவங்க சொன்னது நல்லா முழுமையா கேட்டீங்களா? அங்க வன்னியரை மற்ற ஊரை சார்ந்த மற்ற பகுதியை சார்ந்த வன்னியர்கள் கூட இங்க வரக்கூடாது இப்படிங்கிறது அவர்களுடைய ஊர் கட்டுப்பாடு சார்.
இத நீங்க அதத்தான் அந்த கோர்ட் உத்தரவு.
நீங்க
இதுதான் அந்த கோர்ட் உத்தரவு. நீங்க இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு கோர்ட் உத்தரவு.
நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் பல நேரங்களிலே இன்னும் மேல்முறையீடு போகலாம், மாற்றப்படலாம். இதெல்லாம் நீங்க நிரந்தரமான முடிவான தீர்வு அல்ல. பல தீர்ப்புகள் பல நேரங்களிலே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு.
மாற்றப்படலாம். ஆனா இப்ப இல்ல இப்ப உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பு தான் இப்ப இல்லையா?
அதனால இப்ப நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருக்கு, பட்டியலின மக்கள் மட்டும் அவங்களை கொண்டு போய் உள்ள அனுமதிச்சிருக்கிறாங்க.
இதை நான் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டோட தீர்ப்பா தான் பேசியிருக்க மாட்டேன்.
நான் இந்து மக்கள் கட்சி சார்பிலே கோயிலினுடைய வழிபாடுகளிலே அனைவரும் வழிபட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஒன்று. இதே போல சாதி ரீதியான பெயர்களை அகற்றப்பட வேண்டும் என்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்து உண்டு. சாதிய ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமைகள் ஒழிக்கப்படணும்.
ஒத்துக்கிறீங்க.
ஆனால் சாதி ரீதியான பெயர்களுக்கு பின்னாடி இருக்கு முத்துராமலிங்க தேவரையான்னு சொன்னா அவர் பட்டியலின மக்களுக்காக, தேவேந்திர குல மக்களுக்காக தன்னுடைய நிலத்தை வாரி வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு பின்னாடி தேவர் என்கின்ற அடையாளம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய வன்மம்? வஉசி என்று சொன்னால் நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய பெயர்களுக்கு பின்னாடி சாதிய ரீதியான பெயர்கள் இருக்கும். ஆனால் எந்த இடத்திலும் அவர்கள் சாதிய ரீதியான வன்மத்தோடவோ சாதிய ரீதியான அவர்கள் வெறியோடவோ இருந்ததே இல்லை.
இது தலைவர்கள் யாருமே அன்று இருந்த இல்ல அதான்.
இந்த திராவிட கட்சிகள் வந்த பிறகுதான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க திரும்பவும் நீங்க நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தாண்டி நான் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த சமூகங்களுக்கிடையே சாதிய ரீதியான வன்மங்களும் சாதிய ரீதியான பிரச்சனைகளையும் அதிகமாக நடந்ததற்கு காரணம் இந்த திராவிட இயக்கங்கள் தான்ன்றது என்னோட குற்றச்சாட்டு. இவர்கள் தான் காரணம். இவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு சமூக ரீதியான, ஏன் சார் முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் நீங்க இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கோயில் நுழைவு போராட்டத்திலையும் அவங்க போராடி இருக்காங்க. ஈவேரா அவருடைய கூட்டம் யாராவது ஒருத்தர் போராடி இருக்காங்களா? ஈவேரா போராடி இருக்காரா தமிழ்நாட்டுல?
அவங்கதான் கோவில் வேணாம்னு சொல்றாங்க சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன?
அப்புறம் அங்க வைக்கம் வீரர்னியா சொன்னாங்க.
அதுக்கும் தாண்டி போராடி இருக்காரு பாருங்க, அதை நீங்க இப்ப பாராட்டணும்ல.
அது போராடல, அது காங்கிரஸ் கட்சியில இருக்கும்போது நடந்தது.
ஆமா, அவர் காங்கிரஸ் தலைவரா இருந்தாரு.
இதுதான் இதுதான் அதுதான் விஷயம்.
காங்கிரஸ் தலைவரா இருக்கும்போது அங்க செயல்பட்டது.
திராவிடர் கழகங்களுடைய நிலைப்பாடு என்பது கோயில் அகற்றப்பட வேண்டும்.
இல்ல இப்போ இல்ல நான் என்ன கேள்வி, இந்த இப்ப நீங்க கயிறு கட்டி இருக்கீங்க இல்லையா, இந்த கயிறை பார்த்தாலே நீங்க நீங்க எதை ஆதரிக்கிறவங்கன்னு தெரியுது.
ஆமா, இது வந்து கோயில்ல கொடுக்கப்பட்ட கயிறு, RSS காரங்க கொடுத்த கயிறு இல்லை இது.
இத நீங்க
இது வந்து இந்து மக்கள் கட்சி கயிறு இல்ல.
அப்ப நீங்க இது RSS கார கயிறாவே இல்ல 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 இதை பார்த்தா நீங்க ஒரு தீவிர இந்து ஆதரவாளர் இல்லையா?
ஒரு என்ன அடையாளம் தெரியுது? என்ன தெரியுது? தீவிர இந்து, அதாவது இஸ்லாத்தை வந்து ஒரு முழுமையாக ஏற்றுக்கொண்டு சிஏஏ போராட்டத்துக்கு வருவாரு.
ஆமா ஆமா, நான் அதையும் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், அதே மாதிரி உங்களையும் தெரியுதுன்றேன்.
சார் இல்லைங்க சார், இல்லைங்க சார், சிஏஏ போராட்டத்துக்கு வருவாரு. அவர் இப்ப ஆர்டிகல் 370 நீட்கணும் உடனே போராடுவாரு. அவர் இப்ப இருக்கக்கூடிய இந்த வக்பு திருத்த சட்டத்துக்கு உடனடியாக வந்து களத்துல போராடுவாரு. அவரெல்லாம் வந்து அந்த மதத்தினுடைய நம்பிக்கைவாதி.
இல்ல இல்ல நான் உங்களை தவற இல்ல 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 நீங்க தவற இல்ல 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 ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம் இல்ல.
ஆனா நாங்க போராடினா தீவிரமானவர்.
நீங்க இந்த கயிறு கட்டி இருக்கிறது நான் உங்களை தவறா சொல்ல, இந்த கயிறை ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு மாணவன் கட்டி செல்லும் பொழுது அங்க அவன் ஒரு ஜாதி அடையாளத்தோட ஒரு சில கயிறுகள் கட்டப்படுது நமக்கே தெரியும். ஜாதி அடையாள கயிறுகள்லாம் இருக்கு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்களுக்கு தெரியாததா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இல்ல நீங்க பார்க்காத ஜாதி அடையாளம் நிறைய பாக்குறீங்க இல்லையா? அப்போ சக மாணவர்களிடம் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இப்ப நீங்க நாங்குநேரி பையனுக்கு நடந்தது
ஹிஜாப் போனாக்க அது அந்த மத அடையாளம் வந்து மத சுதந்திரம் ஆயிடுச்சா இல்லையா?
நீங்க தான் கேட்பீங்க. நாங்கிறது ஜாதி அடையாளம் தான் கேட்டு சொல்லி இருக்கிறது.
தெரியல சார் எனக்கு. ஹிஜாப் என்கின்ற மத சுதந்திரத்துக்கு அனுமதி இருக்கு. அல்லது ஒருவர் இந்து மத நம்பிக்கையோடு கயிறை கட்டிட்டு போனாக்க அதுல சாதிய வன்மம் இருக்கு, சாதி அடையாளம் இருக்குன்னு முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்களுடைய கமிஷனை கொண்டு வந்து திருப்பிங்க
உங்களுக்கு உங்களுக்கு குங்குமத்தை குங்குமம் வச்சிருப்ப அதான் சொல்லுவேன். நான் என்ன சொல்றேன், அங்க விபூதியோ குங்குமமோ இட்டுக்கொண்டு பள்ளிகளுக்கு போடக்கூடாதுன்னு சொல்லலையே அவங்க.
சார். அப்ப அந்த கயிறு வந்து சாதிய ரீதியான அடையாளங்களோடு இருக்கக்கூடாது என்பதிலே சொல்லலாம்.
நீங்க என்ன மிக்ஸ் பண்றீங்க தெரியுமா? நீங்க நீங்க அப்படியே அப்படியே கொண்டு வந்து எது இந்த கலர் பார்த்தாலே தெரியுதே, காவி காவி.
இது எந்த சாதிக்கு அடையாளம் சொல்லுங்க? இது எந்த சாதிக்கு அடையாளம்? எந்த சாதி? காவி என்பது எந்த சாதி?
இது எந்த சாதின்னு கேக்குறீங்களா சார்?
சந்துரு சொன்னார்ல
இந்த கயிறு கிடையாது அது. நான் ஜாதிக்கு தனி கயிறுகள் இருக்கு.
சார். இப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, இந்து மதத்தினுடைய நம்பிக்கையுடையவர்கள் அல்லது இஸ்லாமிய நம்பிக்கையுடையவர்கள் கூட தர்காக்கள்ல கயிறு கட்டக்கூடிய வழக்கம் இருக்கிறது சார்.
இது மத கயிறு, இது நீங்க இந்து மதம். நீங்க வெளியில கட்டிட்டு போறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
வெளியே என்ன சார்?
நான் கல்வி கூடங்களை தான் சொல்றேன்
சார் மத நம்பிக்கைக்கு வந்து கல்வி நிலையங்கள்ல வரக்கூடாது, மத அடையாளம்ல வரக்கூடாதுன்றது எப்படி சார் நீங்க சொல்றீங்க? அரசியலமைப்பு சட்டம் சொல்லப்பட்டிருக்கா?
சார். வர
இதெல்லாம் இந்த சந்துரு போன்றவர்கள் நீதிபதியாக இருந்து அவர்கள் கம்யூனிச சித்தாந்தத்திலிருந்து கம்யூனிச சித்தாந்தம் கொண்ட சந்துரு அவர்கள்ட்ட இருந்து வேற என்ன சார் நம்ம எதிர்பார்க்க முடியும்?
அறிக்கை கொடுத்திருக்காங்க, அறிக்கை கொடுத்திருக்காங்க, அது இன்னும் கவர்மெண்ட் அமல்படுத்தல.
அவருடைய இந்த மாதிரியான சட்டத்துக்குள்ள புகுந்து, கமிஷனுக்குள்ள புகுந்து இன்னைக்கு ஆளுகின்ற திராவிட மாடல் ஆட்சிக்குள்ள இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்களை, பள்ளிக்கூடங்களை, இந்து மத கயிறுகள், இந்து மத நம்பிக்கைகள் அகற்றுவதற்காக தான் சார் அவர் இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு.
சார், ஜாதி மோதல் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற தவறா பள்ளி கல்லூரிகள்ல?
சார் இப்ப சாதி மோதல்கள்லாம் வந்து தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ஆளுகின்ற அரசாங்கம் சாதி ரீதியான வன்மத்தோடு யார் யார் செயல்படுகின்றார்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். சட்ட ரீதியாக அவர்கள் மீது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை அடுத்தவனுக்கு பயம் வரணும். இதெல்லாம் விட்டுட்டு சாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துவ, சாதி பார்த்து அவருக்கு சீட்டு கொடுப்ப, சாதி பார்த்து அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்ப, சாதி பார்த்து தான் எல்லாமே அங்க நடக்கும். ஆனா நீ அந்த ஆட்சியில வந்து நாங்க சாதி தீண்டாமை, சாதி மோதல்களுக்கு நாங்க கயிறு அறுத்துறோம்னு சொன்னா இதுவும் அவன் பகுத்தறிவு சார். திமுக காரங்க, திராவிடர் கழகத்துக்காரங்க தான் சார் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல சாதிய ரீதியான வன்மங்களுக்கு அவர்கள் இதுவரைக்கும் 70 ஆண்டு கால ஆட்சியிலே இவர்கள் இதுவரைக்கும் தீர்வு காணவில்லை என்ற போது நீங்க தெரிஞ்சுக்கலாம், இவர்களால் இது முடியாது, இவர்கள் இருக்கிற வரைக்கும் முடியாது.
ஆட்சியினால அவங்களா தீர்வு காண முடியவில்லை. உங்களை போன்ற இயக்கங்கள், இந்து இயக்கங்கள், இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய இயக்கங்கள், இங்க வரக்கூடிய ஜாதி பிரச்சனை அனைத்தும் இந்துக்களுக்குடைய நடக்கக்கூடியது. அப்ப உங்களை போன்ற இயக்கங்கள் அதை சரி செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
சார், அதிகாரம் என்பது மட்டும்தான் ஒரு ஒரு தீர்ப்பை, ஒரு சட்டத்தை
அது நீங்க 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 சொல்றத மாறுபடுறேன். அதிகாரத்தினால் ஒருத்தர் அடக்குவதை விட உங்களுடைய பேச்சுகளால் அவர்களுடைய மாற்ற முடியும் இல்லையா? அதுதானே முக்கியம்.
அதுதான் RSS நாங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். RSS அமைப்பின் மூலமா சார் நீங்க நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய ஸ்லோவா தான் எங்களுடைய ப்ராசஸ் இருக்கும்.
இன்னும் நடக்கலையேன்ற ஒரு இதுதான்.
எங்களுடைய ப்ராசஸ்னால இன்னைக்கு நாங்க அனைத்து சமுதாய கூட்டங்கள், அனைத்து சமுதாய ஒற்றுமை கூட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். அனைத்து சமுதாய தலைவர்களையும் ஒற்றுமையாக நிறைத்து, நீங்க என்னென்னலாம் சமுதாயம் தாழ்த்தப்பட்டவர்கள்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவர்கள் எல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் எல்லாம் இந்து மதத்தினுடைய, இந்து சமயத்தினுடைய அங்கங்கள், அவர்கள் எல்லாம் தூண்கள் என்று சொல்லி அவர்களையும் மேடையில எல்லோரையும் ஒன்றாக அமர்த்தி ஒற்றுமை மாநாடுகளை, ஒற்றுமை கூட்டங்களை, சார் ஒற்றுமை அறிக்கைகளை ஒன்றுபடுத்தக்கூடிய நிகழ்வுகளை ஒரு பக்கம் நடத்திட்டு.
மாநாடு நடத்துறீங்க சார். நானே கேட்கிறேன், சிவகங்கை மாவட்டம் உங்களுக்கு தெரியும், கண்டதேவியில அந்த தேர் பிரச்சனை இப்போ வரைக்கும் அந்த தேர் பிரச்சனை தீரல. கடைசியா வந்து 5000 போலீஸை குமிச்சு அவங்க தான் தேர் எடுத்தாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா சார்,
அந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு இந்துக்களுக்காக போராடுறோம், இந்துக்களுக்காக செய்யறோம்ன்றோம், இந்து மதத்துல ஒற்றுமையும் பாதுகாக்கணும்ல.
அதுதான் சொல்றேன், எங்க கையில இந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா நாங்க சுலபமா முடிச்சுட்டு போயிடுவோம்.
என்ன பயப்படுறாங்க, காவி உள்ள வந்து காவி உள்ள வந்து பயப்படுறாங்க.
இந்த திமுக யாரு பயப்பட?
நீங்க பாட்டு ஆட்சி அதிகாரத்தை கேட்கறீங்க.
18% வாக்குகள் நீங்க காவி இந்துத்துவா அடையாளம் சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 18% இந்த தமிழகத்திலே வாக்களித்திருக்கிறார்கள் சார். என்ன எங்களை பார்த்து பயப்படுறாங்க, எங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்ல வரீங்க?
எத்தனை சதவீதம்?
18% தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு.
அதுல கூட்டணிக்கு தானே மொத்தமா கிடைச்சது.
பின்ன சார், அப்ப நீங்க வந்து அது தலைமை தாங்கியது பாரதிய ஜனதா கட்சி.
அதுல பாமக இருக்கு, தேமுதிக இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சி மதவாதம், அதை கால் ஊன விட மாட்டோம், நாங்க கை வைக்க விட மாட்டோம், நாங்கள் நிற்க விட மாட்டோம்னு சொன்னீங்கல்ல. 18% வாக்குகள் வாங்கியிருக்கோம்ல, எங்களை எப்படி நீங்க மக்கள் அங்கீகரிக்கணும்னு சொல்ல முடியும்? நாங்கள் இன்னும் மென்மேலும் வாங்குவோம். இன்னும் பாஜக தலைமையிலான கூட்டணி வருகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி வருகின்ற தேர்தலிலே வெற்றி கூட்டணியாக மாறப்போகுது
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில தான் கூட்டணி அமித்ஷாவே சொல்லிட்டார்.
சார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அதிமுக இருக்கு.
ஆனா அதிமுக தமிழகத்துல அதிமுக தலைமை.
அந்த அதிமுகவுடைய தலைமை என்பது இந்த தமிழகத்தில் உண்டு. ஆனால் அந்த கூட்டணியினுடைய பேர் தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒட்டுமொத்த தலைமை என்பது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக.
ஆனா அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு தெரியல. கூட்டணி ஆட்சியா அந்த பிரச்சனைகள் வேற ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏன் இங்க திருமாவளவன் சொல்றாரு, அதை பத்தி பேச மாட்டீங்களா? நாங்கள் அமைதியாக இருக்கிறதுனால வந்து உங்க கூடவே நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு போன்னு நீங்க நினைக்காதீங்கன்னு திமுகவுக்கு ஒரு குத்து குத்து இருக்கிறாரு வேல்முருகன். எடப்பாடியார் அவர்கள் பாஜகவோடு சேர்ந்தாலும் இஸ்லாத்துக்கு வந்து அவர் எந்த விதத்திலும் எதிர்ப்பாக இருக்க மாட்டார், அவர் ரொம்ப நல்லவர்னு எடப்பாடி யார் சொல்றா? வேல்முருகன் சொல்றார்.
அங்கிருந்து இங்க வருவாங்கன்னு யோசிக்கிறீங்க இல்லையா?
அப்பாவுவ சபா நாங்க யோசிக்கல சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை திமுக பக்கம் இருக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள், நான் கேட்கிற கம்யூனிஸ்டுகளுடைய அடிப்படை கொள்கை என்ன?
யாரு?
அரசு ஊழியர்களுக்கு, தொழிலாளர்களுக்கான ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு பென்ஷன் திட்டம், பழைய பென்ஷன் திட்டம் இதுவரை வழங்குவதாக வாக்குறுதி கொடுத்து தேர்தல் அறிக்கையில சொன்ன திமுக இதுவரை நிறைவேற்றவில்லை. என்ன பண்ணிட்டு இருக்க கம்யூனிஸ்டுகள்? இடது வலது 10 கோடி 20 15 கோடிக்கு அவர்கள் கட்சியை அடமானம் வச்சுட்டு, அப்ப கம்யூனிஸ்டுகள் அங்க வந்து வேண்டாம் இருப்பார்கள் சார். பாலகிருஷ்ணன் முன்னாள் மாநில செயலாளராக இருந்தவர், அவர் என்ன சொன்னாரு சார்?
சார் பழைய ஓய்வூதிய திட்டம் சார், பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து வெறும் வெறும் பழைய இல்ல அது தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் சம்மந்தப்படல சார்.
அவர் என்ன சொன்னாரு? எமர்ஜென்சி பீரியட் சார், இல்ல குறிப்பிட விடுங்க.
அது சொல்றீங்க.
எமர்ஜென்சி பீரியட் எப்படி இருந்துச்சோ இந்திரா காந்தி அம்மையாருடைய காலத்துல, அந்த எமர்ஜென்சி பீரியட் தமிழகத்துல இந்த திமுக ஆட்சியில இருக்குன்னு சொன்னவர் யாரு? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளராக இருந்த பாலகிருஷ்ணன்.
அப்ப எவ்வளவு உண்மையா இருக்காங்க பாருங்க. ஒரு கூட்டணி கட்சியிலேயே இருந்துட்டு அந்த கூட்டணி செய்கிற தவறுகளை தட்டி கேட்க கம்யூனிஸ்ட் நீங்க பாராட்டணுமா இல்லையா?
அதுதான் சொல்ல வரேன்.
நீங்க பாராட்டாம விமர்சிக்கிறீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, அந்த கம்யூனிஸ்டுகள் பாராட்டுகின்றோம், அவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியிலே வந்து அவர்கள் திமுகவுக்கு எதிராக போராடினால்தான் அவர்கள் உண்மையாக அவர்கள் சொன்னதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அவர்கள் பண்றதெல்லாம் மோசமான ஆட்சி, அவர்கள் செய்யறதெல்லாம் அதிகாரிகளுக்கு, அரசாங்கத்துக்கு, தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு கட்சி ஆட்சி. ஆனா அவர்களுக்கு நாங்கள் கூட்டணியாக இருந்து நாங்கள் அவரை ஆதரிப்போம்னா என்ன அர்த்தம்?
ஆமா சார். இல்லைன்னா மதவாதம் உள்ள வந்துருன்றாங்களே
ஆமா, மதவாதம் இந்தியாவில இருக்குது. இப்ப இந்தியா முழுக்க 15 வருஷமா தொடர்ந்து ஆட்சியில வந்து வரக்கூடிய கட்சியா பாஜக இருக்கு. எத்தனை மசூதி சர்ச்சுகளை இடிச்சுட்டாங்க, தமிழகத்துல கோயில்களை இடிச்சிட்டு இருக்காங்க சார். தமிழகத்துல இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்ல சார். தமிழகத்துல திருப்பரங்குன்றத்துல மிகப்பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு சார். அந்த திருப்பரங்குன்றம் பகுதியிலே இதுவரை இல்லாத ஒரு நிலை, அங்கே மேலே சென்று நாங்கள் ஆடு பலியிடுவோம், கோழி பலியிடுவோம். முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்திலே மிகப்பெரிய மதவாத சக்திகள் வேலை செய்யறாங்க சார்.
சார். இதற்கு முன்பாக
என்ன பண்ணிடுச்சு திமுக?
அந்த மலை எல்லாரோட அவங்களால எல்லாரோட சிக்கந்தர் மலை என்று கூறப்பட்டு வந்தது இல்லையா?
கூறப்பட்டு வந்தது, கூறப்பட்டு வந்தது சார்.
கூட்டு வந்து அப்படின்னு சொல்றது. இதுவரைக்கும் ஏன் பிரச்சனை வரல?
அதுதான் சொல்றேன், பலியிடக்கூடிய நிகழ்வு இது வரைக்கும் ஆட்டுக்குட்டியை தோல்ல போட்டுக்கிட்டு
இத்தனை நாளா அவங்க போனாங்க.
உங்களுக்கு நவாஸ்கனி போனதுதான் பிரச்சனையோட அடித்தளம்.
நான் ரோட்ல நடந்து சார், நவாஸ்கனி போனதும் பிரச்சனைக்கு காரணம், நவாஸ்கனி பேசுனதும் பிரச்சனைக்கு காரணம். நவாஸ்கனி கூட வந்தவர் போய் உட்கார்ந்து ஒரு பதிவை போட்டு நாங்கள் சாப்பிடுகிறோம்னு சொல்லி பப்ளிக்ல வந்து எவ்வளவு வந்து மாமிசத்தை சாப்பிடுறோம்னு சொல்றது எவ்வளவு பெரிய தவறு.
அதே இடத்துல அத்தனை அத்தனை அதே இல்ல ஒரு நிமிஷம், அதே சார் ஒரே நிமிஷம். அதே இடத்துல அத்தனை இந்துக்கள் கூட்டத்தை திரட்டி எச் ராஜா வந்து இது உத்தரப்பிரதேசமாக மாறும் அப்படின்னு சொல்றாரு. உத்தரப்பிரதேசம் மாறினா என்ன அர்த்தம்? என்ன அங்க நீங்க பாபர் மசூதி இடிச்ச மாதிரி இங்க இடிக்கணும்ன்ற மாதிரி அர்த்தமான்னு கேக்குறேன்.
அங்க இந்துக்கள் வந்து உணர்வாக இருக்கின்றார்கள். அங்க உள்ள இந்துக்கள் உணர்வாக இருக்கின்றார்கள், இந்து ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமை இங்கு வரும்னு சொல்றாரு. என்ன தப்பு? ஏன் வரக்கூடாது? ஏன் சார் வரக்கூடாது சார்?
இல்ல சார், இத்தனை வருடம், ஒரு நிமிஷம் சொல்றேன்.
இங்க
இது இத்தனை வருடங்களாக மதுரையில திருப்பரங்குன்றத்துல எந்தவித பிரச்சனையும் இல்லாம இருந்தது. இப்ப மட்டும் பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு ஒரு கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் சொன்னோம், பிஜேபிக்கு உள்ள வந்ததுனால மதக்கலவரம் நடக்குது அப்படின்னு சொல்றதாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பிஜேபி வந்ததுன்னா, இந்து மக்கள் கட்சி வந்ததுன்னா அந்த இடத்துல இந்துக்களுக்கு சூடு சொரணை வந்துடுச்சு, இந்துக்களுக்கு உணர்வு வந்துடுச்சு, இந்துக்களுக்கு தன்னுடைய முதற்படை வீடான தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு மேலாக ஆடு பலியிடுவோம், கோழி பலியிடுவோம் என்கின்ற அவர்களுடைய மதவாத போக்கை எதிர்க்கும் நிலை இந்துக்கள் மத்தியிலே வந்திருக்குன்னு அது இந்துக்கள் உணர்வு பெற்றிருக்கின்றார்கள். அது உடனே நாங்க வந்து பிரச்சனைக்குரியவர்கள் என்று சொன்னால் நாங்க முருகரை கும்பிடுறது தப்பா? முருகனுடைய மலையில இந்த மாமிசத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்றது தப்பா? இது என்னங்க நியாயம்
எத்தனை வருடங்களுக்கு முன்னால இந்த சிக்கந்தர் மலை ஆரம்பிச்சது?
சார்? சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் என்பவர் யார்? அந்த அந்த ஒரு வரலாறே வந்து, அந்த வரலாறே பாத்தீங்கன்னா பல குழப்பங்கள் இருக்கின்றது.
சிக்கந்தர் என்பவர் அங்கிருந்து வந்தவர் இருந்து அது வரலாறு பார்த்தேன்.
சிக்கந்தர் என்பவர் யார் முதல்ல?
இல்ல இதற்கு முன்பாக இல்ல கோர்ட்ல கோர்ட்லயே 60 வருஷத்துக்கு மேலே கோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுல என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்தது?
சொல்லுங்க சார், என்ன சொல்லுங்க?
அப்பொழுது இரு பகுதி இருக்குன்னு சொன்னாங்கல்ல,
அவர்களுக்கு எந்தெந்த பகுதி இருக்கிறது, எந்தெந்த பகுதிகளில் போகலாம் என்று சொல்லி அவர்களுக்கான ஒரு ஒதுக்கீடு
அது வரைக்கும் பிரச்சனை இல்லாம தானே இருந்தது.
சார். இப்பயும் அவங்களுடைய தர்கா வழிபாட்டுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சோமா? அவர்கள் இதுவரைக்கும் அவங்க மேல பண்ணக்கூடிய இஸ்லாமிய முறைப்படி இருக்கக்கூடிய அந்த மசூதிக்கு உட்பட்ட இடங்கள்ல அவர்களுக்கு 1.5 ஏக்கர் நிலம் கொடுத்தா அதெல்லாம் ஆக்கிரமிச்சு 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 அவர்கள் நீதிமன்ற தீர்ப்பு நீங்க சொன்னீங்கல்ல, அந்த தீர்ப்பை மீறி நீர் தீர்ப்பை தாண்டி அதுல சொல்லப்பட்டிருக்கிற அளவை தாண்டி இப்படி கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் நாங்க எதுவுமே சொல்லல. மேலே கொண்டு போய் பலியிடுவோம்னு சொல்லி அறிவித்து இவர்கள் தோளிலே எல்லாத்தையும் கோழி ஆடு எல்லாத்தையும் எடுத்துட்டு இவங்க போய் மலையிலேயே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏறி போவாங்க. அப்ப இது எவ்வளவு ஒரு மத நம்பிக்கைகளை சென்டிமெண்டா எவ்வளவு வந்து அவங்க கொச்சப்படுத்துறாங்க. இதுதானே சார் பிரச்சனை. இதை இந்துக்கள் கிட்ட நாங்க சொல்லக்கூடாதா? இந்துக்கள் கிட்ட நாங்க பேசக்கூடாதா? இதை பத்தி நாங்க பேச நாங்க மதவாதிகள்னா நாங்க மதவாதியா இருந்துட்டு போறோம்.
இல்ல அதுலயே சில கருத்துக்கள் என்ன சொல்றாங்கன்னா, முருகன் எல்லாரும் வந்து சைவ கடவுள்ன்றாங்க, அவர் முருகன்ற வேட்டுவர், வேட்டுவன்றது எப்படி சைவமா இருக்க முடியும்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
சரிங்க சார்.
அதை வரைக்கும் நீங்க கேள்வி.
சார் நீங்க உடனே நான் சொல்லுவாங்களா, இன்னைக்கு தமிழர்கள் எல்லாம் ஆங்கிலேயர்களை பார்த்து வெள்ளைக்காரங்களை பார்த்து வெளிநாட்டவரை பார்த்து ஆடையே அணிஞ்சாங்க, யாரும் வந்து இதுக்கு முன்னாடி ஆடையே அணியாம இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்படி சொல்லக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய பதிலாவே நான் சொல்றேன். அப்ப எப்ப இருந்தீங்களோ அதே மாதிரியே இருந்துட்டு போங்க.
அப்ப என்ன இலத்தலைகளை கட்டிட்டு இருந்தீங்களா? இப்ப இலத்தலையை கட்டுங்க, கட்டிக்கிறது தானே சார். ஏன் பேண்ட் சட்டை போடுறீங்க? நீங்க உடனே அன்னைக்கு வேட்டையாடணும், அன்னைக்கு மான் கறியை சாப்பிட்டோம், இன்னைக்கு மான் கறி சாப்பிட முடியுமா? சொல்லுங்க சார். அன்னைக்கு நீங்க சொல்ற காலத்துல மான் கறி சாப்பிட்டோம், இன்னைக்கு ஏன் சாப்பிடக்கூடாது?
இல்ல
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை நீங்க யோசிங்க.
இல்ல அதாவது இன்னைக்கு இருக்க காரணம்னா அதே முருகர் தானே இருக்காரு.
ஆமா சார்.
முருகர் அவர் தானே, நீங்க தானே மாறுறீங்க.
சார், இந்த நாட்டினுடைய சார் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்.
முருகர் கடவுள்ன்றது அங்கதானே இருக்காரு. முருகர் எப்படி மாறுவாரு?
இல்ல, நீங்க ஒவ்வொரு காலத்திற்கு ஏற்ப மனித நாகரீகம் என்பது, மனித பழக்க வழக்கம் என்பது மாறுபட்டு பண்பட்டு வந்திருக்குது. நீங்க காட்டுல வேட்டையாடி சாப்பிட்டு இருந்த ஒரு காலம், அப்புறம் எதுக்கு சார் விவசாயம் பண்ணோம்? விவசாயம் என்பது என்ன? மண்ணை பண்படுத்தி மக்கள் பண்பட்ட ஒரு பழக்கத்திற்கு வழக்கத்துக்கு வந்துட்டான்.
இதைத்தான் சார் சொல்றேன்.
அததான் நாங்களும் சொல்றோம்.
மக்கள் எல்லாம் பண்பட்டு வந்துட்டீங்க, மக்கள் எல்லாம் மாறி வந்துட்டீங்க, கலாச்சாரம் மாறிடுச்சு இன்றைக்கு நடைமுறை.
ஆமா ஆமா ஆமா.
கடவுள் அன்னைக்கு இருந்த கடவுள் அதே அதே தானே, வழிபாட்டு முறை தானே மாறி இருக்கு.
கடவுளுடைய வழிபாட்டு முறை தான் இது சார்.
அதைத்தான் நான் கேட்கிறேன், மாறல இல்லையா?
கடவுள் மாறுச்சு, கடவுள் மாறல சார். நீங்க நல்லா தெரிந்து கொள்ள வேண்டாம்.
அவர் என்ன வரதா அப்படிதான் இருக்காரு.
கடவுள் வழிபாடு என்பது இப்ப நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வழிபாடு என்பது அதே வழிபாட்டு முறைகளை அதே சட்டத்தை இந்த நாட்டுல ஏத்துக்க முடியாது, சரிதானே? ஒவ்வொரு நாட்டிலும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, ஒவ்வொரு நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் அவங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த நாட்டுல சரிய சட்டம் இருக்கு, இந்த நாட்டுல சரிய சட்டம் இல்லைன்னு சொல்லி அவர்கள் என் நாட்டு மொழி மத சட்டம் தான் வேணும்னு சொல்ல முடியுமா? அப்ப இந்த நாட்டுல அதுக்கேற்ற மாதிரி இஸ்லாமியர்கள் மாறிக்கொள்கிறார்கள், வாழ்ந்து கொள்கிறார்கள். அதே தான் நாங்க சொல்றோம்.
உங்களுடைய நம்பிக்கைகளுக்காக நீங்க சொல்றீங்க.
எங்களுடைய நம்பிக்கையின்படி இன்றைக்கு ஆகம விதிப்படி கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோயில்களிலே நாங்கள் நான்வெஜ் பயன்படுத்துறதில்லை. இது எங்களுடைய நம்பிக்கை, இதுதான் எங்களுடைய முறை. அப்ப இதற்கு மேல இந்த விஷயத்தை கொண்டு வரது என்பது ஏற்புடையதல்ல. அவ்வளவுதான் சார் விஷயம்.
மிக்க நன்றி.